பகுதிக்கு மட்டும் ஒதுக்கி இருக்கின்றார் என்ற பெருமையினை இந்த நேரத்திலே நான் சொல்லிக் கொள்கிறேன். இன்னும் இந்த கல்லூரியுடைய வளர்ச்சிக்காக வால்பாறையினுடைய வளர்ச்சிக்கு ஏடிபி இன்னும் இருக்கக்கூடிய நம்முடைய அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டு.
பத்திரிகை துறை நண்பர்களே, அமைச்சர் அவர்களோடும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களோடும் இங்கே வருகை புரிந்திருக்கும் விருந்தினர்களே, அதிகாரிகளே, அலுவலர்களே, சிறப்பு அழைப்பாளர்களே.
எங்களுடன் வருகை புரிந்திருக்கின்ற அரசு வழக்கறிஞர் வி பி கிரி அவர்களே, இந்த சிறப்பு திட்டங்களுடைய.
அவரைத் தொடர்ந்து P Vidyakaran third B A B B M மூலமாக வழங்கப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.